இது எதுக்கு?
ஸ்ருதி தான் கொடுத்து விட்டாங்க.
நான் கூட பால் தான் எடுத்துட்டு வரியோன்னு நினைச்சேன். நம்ம கல்யாணம் ஆன டைம்ல ஃபர்ஸ்ட் நைட் வச்சப்ப அப்படிதானே நீ எடுத்துட்டு வந்த?
ஓ, அதெல்லாம் ஞாபகம் இருக்கா என்ன? கல்யாண நாளே ஞாபகம் இல்லாம இருந்தீங்க.
சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காத. நமக்கு 2 கல்யாண நாள் இருக்கு. ரெண்டாவது தடவை நான் கோயில்ல தாலி கட்டினேன் பாத்தியா, அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் கல்யாண நாள். நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல.
அப்போ கொஞ்ச மாசம் கழிச்சு நமக்கு இன்னொரு கல்யாண நாள் வருமா?
ஆ ஆமா, அன்னைக்கு கொண்டாடிட்டா போச்சு.
ஆ, அப்போ இன்னைக்கு மாதிரியே இன்னொரு ஃபர்ஸ்ட் நைட்டா?
என்னது ஃபர்ஸ்ட் நைட்டா? எத்தனையோ நைட்டு போயிடுச்சே.
ஏங்க, இந்த டேட்ல வரும்னு சொல்ல வந்தேன்.
ஓ, அதுக்கு தான் நம்மள ரூம்ல இருக்க சொன்னாங்களா? இப்பதான் எனக்கு புரியுது.
உங்களுக்கு எதுதான் சீக்கிரம் புரிஞ்சிருக்கு?
ஏன் புரியாது? அதெல்லாம் நல்லாவே புரியும்.
பாடுங்க, என்ன பாட்டு?
இரு, யோசிக்க வேணாமா? எனக்கு ஒரு பாட்டு தோணுது.
சொல்லுங்க.
அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளதும் ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் அதே நிலா, இருவர் கண்ணுக்கும் அதே நிலா.
சச்சச்சா, சச்சச்சா, சச்சச்சா,